மகா பெரியவா சரணம். அம்பத்தூரில் வசித்த கம்பெனி தொழிலாளி ஒருவர். அவர் மனைவி ஒரு நோயாளி. அவருக்கு பிறந்த பிள்ளைகளோ பொறுப்பு இல்லாமல் தருதலையாக அலைந்தார்கள். இப்படி சிரமங்களையே சந்தித்து கொண்டிருந்த அவருக்கு நண்பர் ஒருவர், மகானின் பக்தர். கருணை கடலாக இருக்கும் காஞ்சி மகானிடம் ஒரு தடவை சென்று தரிசித்த பின் அவரது ஆசியை பெற்றுக்கொண்டு வா, உன் சிரமங்களெல்லாம் காற்றோடு போய்விடும் என்று யோசனை சொன்னார். அப்போதிலிருந்து அவரது மனதில் காஞ்சி மகானை பார்க்க வேண்டும் என்கிற எண்ணம் வேர்விட ஆரம்பித்தது. தொழில் சம்பந்தமாக அவர் வெளியூர் செல்லும் போது காஞ்சி வழியாக போகும் சந்தர்ப்பம் வரவே காஞ்சியில் இறங்கி யாரிடமோ வழி கேட்டு வரும்போதுதான் அவரது மனதில் அந்த எண்ணம் தோன்றியது. உலகோர் போற்றி புகழும் நிலையில் பக்தர்கள் கூட்டம் தரிசனத்துக்காக நிற்க பரிவாரங்களுடன் அமர்ந்திருக்கும் இந்த சாமியாரை தான் எப்படி பார்ப்பது என்கிற எண்ணத்துடன் இவர் அந்த குறிப்பிட்ட இடத்தை நோக்கி சென்று கொண்டு இருந்தார். இவர் எதிர்பார்த்த மாதிரி ஆடம்பரங்களோ ஆரவாரமோ ஏதும் தென்படவில்லை. அந்த சாமியார் வேறு எங்கோ போய்விட்டார் போல் இருக்கிறது என்று இவர் நினைத்து கொண்டார். தனக்கு விடிவு காலம் பிறக்க அவரிடம் ஆசி பெறலாம் என்று வந்த அவரது கடுகளவு ஆசையும் மறையத் தொடங்கியது. யாரிடம் போய் கேட்பது, ஆள் அரவமே இல்லையே என்று அவரது கண்கள் தேடிய போது ஒரு பெரியவர் மட்டும் அவரது கண்களில் தென்பட்டார். வந்தவர் அவரிடம் கேட்டார், இங்கே ஒரு சன்னியாசி இருக்காராமே, அவர் எங்கே போயிருக்கார்? அவரையா பார்க்க வந்தேள்? யார் சொல்லி அனுப்பினா? இந்த கேள்வியும் அவரது அமைதியான முகபாவமும் வந்தவரின் உள்ளத்தில் நம்பிக்கையை ஏற்படுத்தின. அதனால் வந்தவர் தனது குடும்ப சூழ்நிலையையும் தற்போது ஏற்பட்டுள்ள வறுமையான சூழ்நிலையும் சொல்லி தன் நண்பர் ஒருவர் இங்கே இருக்கும் சாமியாரை பார்த்து ஆசிகள் வாங்க சொன்னார் என்றார். அவர்கிட்ட சிரமங்களை சொன்னா தீர்வு கிடைக்குமா என்ன கேள்வி பிறந்தது. அவருக்கு வந்தவரோ, இந்த வயதான கிழவர் தன்னிடமேன் இப்படி ஒரு கேள்வியை கேட்கிறார் என்று நினைத்தார். வயதான பெரியவர் தொடர்ந்தார், சிரமம் சிரமம்னு சொல்றியே, அதை ஏன் நீ படுறதா நினைக்கிற? அந்த பாரம் உன்னோடது இல்லைன்னு நீ நினைச்சுட்டா மனம் லேசாயிடுமே. இது எப்படி சாத்தியம் என்று வந்தவருக்கு மனதில் சந்தேகம். அது எப்படி சுவாமி, நான் தானே அத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக்க வேண்டியிருக்கு, என் கஷ்டங்களை வேறு யார் சுமப்பா? வயதான பெரியவர் சிரித்தபடியே சொன்னார், இப்போ ஊருக்கு போகிறோம்னு வைங்க, உங்களோட பெட்டி மூட்டை முடிச்சு எல்லா பாரத்தையும் சுமந்துண்டு போய் தானே ஆகணும். அப்போ என்ன பண்ணுறோம்?
யாராவது கூலி ஆள்கிட்ட கொடுத்து சுமக்க சொல்கிறோம் இல்லையா? அதுபோல தான் நாம் படுற சிரமங்களை நமது இல்லை பகவான் பார்த்துப்பான்னு பூரண சரணாகதி அடைஞ்சுட்டா நமக்கு எந்த பாதிப்பும் வராது. இதை கேட்ட அம்பத்தூர்காரருக்கு கொஞ்சம் மனந்தெளிவு ஏற்பட்டது போல் இருந்தது. அவர் வயதான பெரியவரை பார்த்து, பெரியவரே, இப்போ எனக்கு கொஞ்சம் மனசு லேசானது போல இருக்கு. என் பாரம் உன்னோடதுன்னு பகவான்கிட்ட சொல்லிடுறது நல்லது தான். நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த சாமியார்கிட்ட வந்து என் பாரங்களை இறக்கி வச்சுட்டு போகலாம்னு வந்தால் இங்கே அவரை பார்க்க முடியல. எனக்கு உடனே மெட்ராஸ் போய் ஆகணும். காத்திருந்து அவரை பார்க்க முடியாது. எனக்கு இன்னமும் நல்ல காலம் வரல போல தோணுறது. ஆனால் உங்களாண்ட பேசினதுனால மனசுக்கு கொஞ்சம் இதமாக இருக்கு. ஆமாம், நீங்கள் யாரு? இதே ஊரா என்று கேட்டார். வயதான பெரியவர் முகத்தில் சிரிப்பு. என்னை இங்கே சங்கராச்சாரியார்னு சொல்லுவா என்று சொன்னதும் அம்பத்தூர்காரருக்கு இன்ப அதிர்ச்சி. வியப்போடு அந்த எளிமையின் உருவத்தை பார்த்த வண்ணம் ஒன்றுமே தோன்றாமல் மலைத்து நின்றார். அதுவரை அந்த மனித தெய்வத்திடம் அஞ்ஞானமாக பேசிக்கொண்டிருந்தவர் சற்றே திரும்பி பார்க்க அந்த தவமுனிவரை தரிசிக்க ஒரு பெருங்கூட்டமே காத்திருந்தது. இத்தனை நேரம் ஒரு மாபெரும் மகானிடம் சர்வசாதாரணமாக பேசி அவரிடம் யோசனைகள் பெற்றதை எண்ணி அந்த பக்தர் வியந்தார். நமஸ்காரம் பண்ணிக்கிறேன் என்ற பக்தரை சட்டையை கழற்றும்படி சொன்னார் மகான். தான் பூணூல் அணியாததால் சட்டையை கழற்ற அந்த பக்தர் யோசிக்க மடத்து சிப்பந்தி ஒருவரிடம் சொல்லி அவரை உள்ளே அழைத்து கொண்டு போய் பூணூல் அணிவிக்க செய்து ஆசீர்வதித்தார் மகான். யாருக்குமே கிட்டாத மாபெரும் பாக்கியம் அவருக்கு கிடைத்தது. தொடர்ந்து அவரது இன்னல்கள் யாவும் பனிப்போல் விலகின. எளிமைக்கு இது ஓர் எடுத்துக்காட்டு. மகா பெரியவா திருவடிகள் சரணம்.